ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பிக் பாஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது பிக் பாஸ் சீசன் 8ல் எண்டிங்க்கே வந்துட்டோம் பார்த்துக்கோங்க. துப்புச்சுக்கு துப்புச்சுக்குன்னு ஆரம்பித்த பிக் பாஸ் ஜிக்கு புக்கு ஜிக்கு புக்குன்னு முடிக்க போகிறாங்க. சரி, ஒவ்வொருத்தராக வெளியே அனுப்பியாச்சுப்பா. கடைசியில் பார்த்தா நம்ம அருணையும் வெளியே அனுப்பிட்டாங்க. சரி, இந்த ஒரு மனுஷன் ரொம்ப எமோஷனலாகி உடஞ்சி ரொம்ப பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் விஷாலுக்கும் நம்ம அருணுக்கும் உள்ள பாண்டிங் இருக்கே வேற லெவலில் வைப் ஆயிடுச்சுங்க. எல்லாருக்கும் என் ஃப்ரெண்டை போல யாரு மச்சான் அந்த ரேஞ்சுக்கு போயிடுச்சு. அடுத்து யாருப்பா மிச்சம் இருக்கிற 7 பேர் தான். யார் இது வந்து இல்லை கண்டிப்பாக ப்ரைஸை தட்ட போகிறாங்கன்னு கேட்டால் நான் அடிப்பேன் நான் அடிப்பேன் நான் அடிப்பேன்னு ஒவ்வொருத்தராக சொல்ல ஆரம்பிச்சாங்க. யார் யாருன்னு பார்க்குறீங்களா? நம்ம முத்துக்குமரன் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நம்ம தீபக் தான் ஜெயிப்பாங்கங்கிற மாதிரி ஆடியன்ஸ் மத்தியில் ஒரு பேச்சு இருக்குது. நம்ம விஷால் ஒரு பக்கம் எப்படியாவது தட்டி ஆகணும்னு நினைக்கிறாரு. சௌந்தர்யா ஒரு பக்கம் ஆளுதே எப்படியாவது வாங்கிடணும்னு நினைக்கிறாங்க. என்னையே அழுகுன்னு சொல்கிறீங்க, இருங்க ஜெயிச்சு காமிக்கிறேன்னு நினைக்கிறாங்க. பவித்ரா ஒரு பக்கம் முயற்சி பண்ணுறாங்க, இன்னொரு பக்கம் நம்ம ஜாக்லின் இருக்காங்களே, என் கந்தர்வ குரலால் உங்களை கதிகலங்க வைக்க செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் முயற்சி செய்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தம்பி ராயன் இருக்காரே, அவரு புழுதி பறக்கும் பாரு புழுதி பறக்குது பாரு அப்படின்னு வேற லெவலில் வந்து என்ட்ரி ஆகி நிற்கிறாரு. அதுக்கப்புறம் நீங்களாம் சோளப்பொரி சாப்பிட்டுக்கிட்டு சும்மா இருங்கடா, நான் கண்டிப்பாக வின் பண்ணுவேன் பாருங்கடா, கப்பு முக்கியம் பிகிலே அப்படிங்கிற மாதிரி இவர் சைலண்ட்டாக இருக்காரு. இவர் ஒரு சைலண்ட் கில்லர் போல. இவரை பற்றி தெரியாமல் உட்காந்துருக்காங்க. ஆள் ஆளுக்கு கப்பு முக்கியம் பிகிலே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டை போட்டு விட்டு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ சீக்கிரம் உங்களை ஜெயிக்க விட்டுருவோமா, குட்டையை குழப்பறதுக்குன்னு 8 பேரை இறக்கிருக்கோம்ல அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. இவங்க 8 பேரும் வந்து நின்று இவங்க மண்டையை கழுவு கழுவுன்னு கழுவுறதை பார்க்கணுமே. ஐயோ, ஆரம்பத்தில் இருந்ததுலடா டாஸ்க், இப்போ இருக்கிறதாண்டா டாஸ்க் அப்படின்னு அவங்களே ஃபீல் பண்ணுற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. சரி, யார் வின்னர்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். Okay friends.